ॐ ह्रीं क्लीं नमो भगवते स्वर्णाकर्षणभैरवाय प्रणताभीष्टतत्परपूरणाय एहि एहि करुणानिधे मह्यं हिरण्यसिद्धिं च तापय तापय क्लीं ह्रीं नमः।
அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் சென்னை அன்பர்களே, நண்பர்களே. வரும் மார்ச் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் சென்னையில் ருண ஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை செய்ய இருக்கின்றோம். இந்த யாகத்தில் கலந்து கொள்வதன் மூலமாக ருணம் என்ற கடன் காணாமல் போகும். மனவழி, உடல் வலி, குடும்ப வலி என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு அற்புத தீர்வாகவே அமையும். கோடம்பாக்கத்தில் உள்ள ஒரு சூட்சமமான ஒரு கோயிலில் இந்த யாகத்தை நடத்த உள்ளோம். நீங்கள் அனைவரும் வந்து இந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய ருணத்திற்கு தீர்வுகளை காணுங்கள். அனுமதி இலவசம். அனைவரும் வாருங்கள். அன்னதானத்துடன் மிக சூட்சமமான முறையில் இந்த யாகத்தை ஏற்பாடு செய்துள்ளோம். மேலும் விவரங்களுக்கு கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ருணம் அறுக்கட்டும். லட்சுமி குபேர கணபதி ஆசீர்வாதங்கள் முழுதாக கிடைக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.
Akshayam Divine Center, double eight seven zero one seven one triple four, double eight seven zero one five one triple six, nine six nine eight triple nine seven eight six and nine seven nine double zero.